Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சூர்யா வந்து தாராவை தத்தெடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கான ஃபங்க்ஷன் ஏற்பாடு எல்லாம் வந்து தடபடலாம் நாளைக்கு பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பூங்குன்றம் வந்து மாறி கொடுத்த எல்லா விஷயத்தையும் வந்து டேவிட் மூலிமா வந்து வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு வந்து அவங்களோட ஃப்ரெண்டை வந்து பார்க்க போனோம். இங்கே சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை வந்து பார்க்கணும். இப்போ அவர் அவைலபிலிட்டியாக இருக்காரா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள், கொஞ்சம் அவசரம், என் பேர் பூங்குன்றன் அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி பூங்குன்றன் வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, என்ன சார் வர சொல்லட்டா? ஆ அஃப்கோர்ஸ் வர சொல்லுங்கள் வர சொல்லுங்கன்னொன்னே, உங்களுக்காக தான் சார் வெயிட் பண்ணுறாங்க, உடனே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே பூங்குன்றம் வந்து அவங்க ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. போனோன்னே எடுத்தோன்னே வந்து என் ரூமுக்கு வந்திருக்கலாம்ல, நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பூங்குன்றம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதுக்குன்னு நான் வந்து அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்க முடியாது, உங்களோட அவைலபிலிட்டி எல்லாம் பார்த்துட்டு தானே நான் வந்து பேச முடியும், என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு கேஸில் வந்து ரொம்ப வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது, அதை நான் சால்வ் பண்ணணுன்னா உங்களோட உதவி இல்லாமல் என்னால் எதையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி நான் சொல்கிறது மட்டும் கேளுங்கன்னு சொல்லிட்டு தாரா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, இப்போ அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க, அவங்க மேலே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அவங்கள தூக்கி வந்து உள்ளே வைக்கணும், அதுக்கு தான் அவங்க உதவி வந்து கேட்குறேன். இப்போ தாராவாக போனவங்க மாயான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து திருப்பியும் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்கள் உதவி வேணும் கொடுத்தாங்கல்ல அந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க. ஓகே ஒன் வீக்கில் வந்து கொடுத்துட்றேன். என்னது ஒன் வீக்லையா? மற்றவங்களுக்கு உங்களுக்கு வந்து மூணு நாளில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க? நாளைக்கு காலையில் பத்து மணிக்குள்ளே வந்து எனக்கு வேணும், அப்படி இருந்தால் தான் வந்து என்னால் தடுக்க முடியும், தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரம் வந்து கொடுங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமான்னு தெரியல, நான் முயற்சி பண்ணுறேன். முயற்சியெல்லாம் பண்ண வேணாம், உங்களால் முடியுங்கிற விஷயம் தெரிஞ்சு தானே கேட்குறேன். தயவு செஞ்சு இன்றைக்கி வேறு எந்த வேலையும் பார்க்க வேணாம், அவரை இந்த வேலையை மட்டும் பார்க்க சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சொல்லிடுறேன்னொன்னே அப்படியே வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே வந்து அவங்க என்னென்னமோ மிஷினில் வந்து போட்டு பார்த்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க அப்படியே வேலை பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. தாராவை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சங்கரபாண்டி, என்னது சித்தப்பாவோட நடவடிக்கையே சரியில்லையே, ரெண்டு மூணு நாள் முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தாப்புல, இப்போ வந்து எப்படி இருக்காப்புல, எனக்கு என்னமோ சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஹாசினி நீ சொல்கிறது எல்லாம் கரெக்டுன்னு ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. என்ன சித்தப்பு வேறு வேறு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே, ஒரு ரகசியம் தெரியாத வரைக்கும் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு ரகசியம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் தாராவாக ஏற்றுக்கிட்டேன். என்னது தாராவை ஏற்றுக்கிட்டீங்களா? அச்சச்சோ உண்மையை போட்டு உடச்சிட்டோமோ, இப்போ எப்படி சொல்லி சமாளிக்கலாம்? அதாவது ஒரு தத்துவம் இருக்குல்ல, நினச்சதெல்லாம் நடக்குமான்னு பார்த்தா நடக்காது, நடந்ததை நினைப்போமான்னு பார்த்தா நம்ம நினைக்க மாட்டோம், அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி குழப்புறாங்க. என்னது சித்தப்பா ஏதோ ஒரு விஷயத்த சொன்னாப்புல அப்புறம் அவன் குழப்பிட்டு போயிட்டாப்லையே அப்படின்னு சொல்லும்போது, சித்தப்பா மேலே சந்தேகம் வச்சுக்க, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் வந்து நடக்குதேங்கிற மாதிரி ஹாசினியும் ஸ்ரீஜாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
தாரா ரூம்குள்ளே வந்து வராங்க. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி நான் ரெடி ஆகிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம மாயாவாக இருந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கணும். சிஸ்டர் மாயாங்கிற கெட்டப் எனக்கு பிடிக்கவே இல்லை, தாரா சிஸ்டர் மாதிரி கம்பீரமான ஒரு கெட்டப்பில் இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க? உன்கிட்ட இத்தனை நாள் வரைக்கும் சொல்லாமல் இருந்தேன்ல, அதை அப்படியே நான் மெயின்டைன் பண்ணியிருக்கணும் போல இருக்கே. தாராவாக இருந்தால் நிச்சயம் வந்து நம்மளை வீட்டை விட்டு துரத்தனாண்டா, அந்த விஷயத்தை வச்சு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் மாயாவாக நான் வந்திருக்கேன். நிச்சயம் நம்ம வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து சூர்யாவுக்கு வந்து கொடுக்கணும். நான் வந்து மாரியையும் தேவி அம்மாவையும் ஜெயிக்கணும், அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்தையும் வந்து இன்னும் ஒரு இருபது நாளில் பண்ணி முடிச்சே ஆகணும், இல்லாட்டி மாரிக்கு வந்து பழையபடி வந்து சக்தி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிஸ்டர், இந்த வாட்டி நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போகிறீங்க. ஆமாம் சங்கரபாண்டி, இந்த இருபது நாளுக்குள்ளே நம்ம ஜெயிச்சா தான் உண்டு, இல்லாட்டி முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப மாரி வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. பூங்குன்றத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தத்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது, நீங்கள் ரிப்போர்ட் வாங்கிட்டீங்களா? இல்லை அது வாங்குறதுக்கு தான் போகிறேன், மணி ஒம்பது மணி தானே ஆகுது, பத்து மணிக்குள்ளே நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல பூங்குன்றம். உடனே வந்து வேக வேகமாக வந்து அவரோட ஃப்ரெண்டு சுரேஷை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க பூங்குன்றம். இன்னொரு பக்கம் சூர்யா வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, ரொம்ப சங்கடமாக இருக்க போல இருக்குது. ஆமாம் ஹஸ்பண்டு சார். என்னது ஆமாவா, ஃபங்க்ஷன் நடக்கிறதில்ல உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு என்னமோ ஒரு பிரச்சனை, அது என்னமோ மனசில் வந்து உறுத்தலாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. உனக்கு மாயாவை தத்தெடுக்கிற விஷயம் பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் நீ தாரான்னு நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னோட யூகத்துக்கெல்லாம் வந்து விடை கிடையாது மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சூர்யா. என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நான் வந்து ஃபங்க்ஷன் வைக்க வேணாம்லாம் சொல்லவே இல்லையே, மனசில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், நீங்கள் போங்கன்னுங்கிற மாதிரி சூர்யா கிட்டே வந்து பேசிடுறாங்க. சூர்யா மட்டும் கீழே வந்து ஆக வேண்டிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறி வந்து ரெடியாகி முடித்தோன்னே என்ன வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் கேபினில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க பூங்குன்றம். என்ன சார் ரெடி பண்ணிட்டீங்களா? ரெடி பண்ணிட்டீங்களாவா? அதெல்லாம் ரெடி ஆகுமா இல்லையானே தெரியலையே, என்ன சொல்கிறீங்க சுரேஷு? பத்து மணிக்குள்ளே நான் அங்கே வந்து பேப்பர் எல்லாத்தையும் கொடுத்து அந்த ஃபங்க்ஷனை தடுத்து நிப்பாட்டி சூர்யா வந்து இன்னொரு வாட்டி மாயாவைங்கிற பேரை வந்து தாராங்கிறது தெரிஞ்சு அவனை வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்காக தானே உன்கிட்ட உதவி கேட்டேன். நீ ரெண்டு நாள் என்ன, இன்றைக்கி பத்து மணிக்கு தரேன்னு தானே சொன்னேன், நான் ஃபஸ்ட்டு இப்போயே வந்து ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அங்கே வேலை பார்க்குற ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ரெடி ஆகிடுச்சு, இந்த ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வந்துடுறேன், பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்களாம், சரி நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, நான் வெளியில் உட்காந்துட்ருக்கேன்னு சொல்லி பூங்குன்ற மாட்டு வெளியில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடு எல்லாம் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. வீட்டில் தான் வந்து தத்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. ஐயரும் வந்துட்டாங்க, பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பூங்குன்றத்துக்கிட்ட வந்து அப்படியே வந்து கடந்து போயிட்டு அந்த ஃபார்மை வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. பக்கம் குருக்கள் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடும் எல்லாம் வந்து தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாயாவை கூப்பிட்டிங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னேன்னா, நீங்கள் கூப்பிட்டு வந்துடுங்க அம்மாவைங்கிற மாதிரி சூர்யா வந்து அம்மானே கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சரி நான் சிஸ்டர் ஜியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து மாயாவை கூட்டிகிட்டு வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க சங்கர்பாண்டி.